பெரிய பெரிய நடிகர்களோட படத்தெல்லாம் வந்து 8 வாரம் கழிச்சு தான் ரிலீஸ் பண்ணணும்.
எனக்கு தெரிஞ்ச ஓடிடியில் பார்க்கக்கூடாது மக்கள், தேட்டரில் போய் பார்க்குறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு ஓடிடி தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்.
பெரிய டேரக்டரு, சின்ன டேரக்டரு, பெரிய ஆக்டரு, சின்ன ஆக்டரு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸ்டோரி தான் பார்க்குறாங்க.
லேட்டஸ்ட்டாக வந்த எல்லா பெரிய ஸ்டார் படமுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரீச் இல்லை, ப்ளஸ் வந்து படத்தில் கண்டென்ட்டும் இல்லை.
அந்த தேட்டரோட காசை விட இவங்க உள்ள அந்த பாப்கார்னு ஸ்நாக்ஸ்லாம் போட பார்த்தீங்களா, அந்த பைசா தான் அதிகமாக இருக்குது. டிக்கெட் காசு வந்து இப்போ நார்மலாக தான் இருக்குது.
போய் கேட்டால் ஒன்று ஒன்று எவ்வளோ தெரியுமா விலை? 400 பாப்கார்ன் மட்டும்.
ஃபேமிலியோடலாம் படம் பார்க்கறது யோசிச்சு கூட பார்க்க முடியாது.
சங்கம்லாம் இருக்காங்களே, அவங்க பேசி அந்த டிக்கெட் ரேட்டை குறைக்கணும்.
3 மணி நேரம் அதிகபட்சமாக அதுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு 3000 ரூபா. அதுக்கு வேறு என்ன பண்ணிட்டு போகலாம் சார்.
இப்போ ஓடிடியில் படம் ரிலீஸ் பண்ணுறாங்கல்ல, ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா 4 வாரத்தில் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க, பெரிய பெரிய நடிகர்களோட படத்தெல்லாம் வந்து 8 வாரம் கழிச்சு தான் ரிலீஸ் பண்ணணும் ஓடிடியில் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அது தப்பு தான். அது எல்லா நடிகரும் பொதுவாக இருக்கணும். நடிகர்னா எல்லாம் ஒன்று தானே, பெருசு சின்னதெல்லாம் கிடையாது. பொதுவாக இருக்கணும் எல்லாருக்குமே. அந்த எத்தனை வாரம் சொல்கிறாங்க?
8 வாரம்.
8 வாரம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சால் ஓடிடியில் பார்க்கக்கூடாது மக்கள், தேட்டரில் போய் பார்க்குறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். பாவம், ஏன்னா கஷ்டப்பட்டு எல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாரும் பணம் போட்டு தான் எடுக்கிறாங்க படம். தேட்டரில் போய் பார்த்தா தேட்டருக்காரங்க எல்லாருக்குமே இது தேட்டர்லேயும் எவ்வளோ பேர் லேபர் வேலை செய்கிறாங்க, எல்லாருக்கும் யூஸ் ஆகும். என்னன்னா தேட்டரில் வந்து கொஞ்சம் டிக்கெட்டுங்க விலை கொஞ்சம் குறைக்கணும். ஒரு ஆள் பார்க்கணுன்னு 500 வைக்கணும் தேட்டரில். அதுதான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கு தான் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, தேட்டரில் பார்க்க மாட்டேங்கிறாங்க. டிக்கெட்டு விலையை கொஞ்சம் குறைக்கணும். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் விலைலாம் அது வந்து கம்பல்சரி அது தேட்டரில் தான் வாங்கணுன்றாங்க, அது தப்பு. ஒரு சிலர் எங்கன்னா கடையிலேருந்து இல்லை வீட்டிலேருந்து கூட கொண்டு போவாங்கல்ல, அது சாப்பிடலாம் அனுமதி தேட்டருக்காரங்க. அப்போ தேட்ரு பழைய மாதிரி தேட்டர்லாம் நல்லா ஓடும். இந்த நடிகர் சங்கம் இந்த சங்கம்லாம் இருக்காங்களே, அவங்க பேசி அந்த டிக்கெட் ரேட்டை குறைக்கணும்.
சின்ன நடிகர்
ஏன் அப்பயும் பெரிய நடிகர்லாம் எம்ஜிஆர் சிவாஜி தான் நடிச்சிருந்தாங்க, அதுக்கு இப்படியா பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால குறைக்கணும், டிக்கெட்டை குறைக்கணும். நான் கூட ஆனால் ஒரு படம் இப்போ ராயன் பார்த்தேன், 200 டிக்கெட்டு. நான் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கலை. போய் கேட்டால் ஒன்று ஒன்று எவ்வளோ தெரியுமா விலை? 400 பாப்கார்ன் மட்டும். ஒரு தண்ணி பாட்டில் வாங்கினேன் ஒன்றே ஒன்று, அது கூட 250 கிராம் இதுன்னு நினைக்கிறேன். அது வந்து 70 ரூபா. அப்போ என்ன பண்ணுவாங்க யாரும்? இப்போ இல்லாதப்பட்டவங்களாம் தேட்டரில் போய் கண்டிப்பாக படம் பார்க்க மாட்டான். அது கொஞ்சம் நான் ரொம்ப ராயில் ஒரு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன், இல்லை ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன் தான் தேட்டர் போய் படம் பார்ப்பாங்க. அதுதான் தேட்டரில் வந்து கூட்டம் இல்லை. அப்போல்லாம் குடும்ப குடும்பமாக போய் தேட்டரில் போய் பார்த்துட்டு இருந்தோம் படம். ஏன்னா அப்போ வந்து டிக்கெட்டு 30 ரூபா 40 ரூபா இருக்கும், ஸ்நாக்ஸ்லாம் கம்மி விலை.
பேசிக்ஸாக எல்லாருக்கும் பர்சனலாக ஒப்பீனியன் இருக்கும். லைக் வந்து ஒரு சிலர் கேட்டால் தியேட்டருக்கு நல்லாயிருக்குன்னுவாங்க, இன்னொரு சிலருக்குலாம் ஓடிடி பெஸ்ட்டுன்னுவாங்க.
என்னை கேட்டால் எனக்கு ஓடிடி தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். Because இந்தியாவில் வர பாதி படம் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார்டை தாண்டி தான் உள்ளே வருது. ஸோ தேட்டருள்ள நீங்கள் போய் படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ராவான சீன்ஸ்லாம் வந்து கட் பண்ணிடுவாங்க. அதை நீங்கள் என்ஜாய் பண்ண முடியாது. பட் நீங்கள் ஓடிடிக்குன்னு வந்துட்டால் ஓடிடியில் எல்லா கேட்டகரியான படமும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் ராவான ஃபிலிம்ஸ்லாம் எந்த ஒரு கட்டுமே இல்லாமல் உங்களுக்கு போட்டு காமிச்சிருவாங்க. அது உங்களுக்கு இப்போ வந்து கில்லுன்ற ஒரு படம் வந்துச்சு. ஆக்சுவலாக வந்து அது தேட்டர்லேயும் வந்துச்சு. பட் தேட்டர் தாண்டி ஓடிடியில் வந்து செம்ம ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அதுக்கு லேட்டஸ்ட்டாக வந்த எல்லா பெரிய ஸ்டார் படமுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரீச் இல்லை, ப்ளஸ் வந்து படத்தில் கண்டென்ட்டும் இல்லை. அண்டர் ரேட்டட் ஃபிலிம்ஸ் தான் வந்து நிறைய தமிழில் வந்து நிறைய. இப்போ பைரின்ற ஒரு படம்லாம் வந்துச்சு. பெரிய ஸ்டார்லாம் கிடையாது, புது ஸ்டோரி, புது காஸ்ட்டு, புது டீம் தான். பட் இந்த இயர்லேயே வந்த ரெண்டாவது பெஸ்ட் படமாக நான் அதை தான் பார்க்குறேன், பைரியா தான் பார்க்குறேன். அண்ட் ஹாட்ஸ்பாட் வந்துச்சு. ஹாட்ஸ்பாட்லேயும் யாரும் பெருசாக காஸ்ட்டு கிடையாது, எல்லாம் சின்ன சின்ன பசங்க. ஆனால் பட் ஆல்ரெடி அவங்க படம் பண்ணியிருந்தாங்க, திட்டமிருந்து பண்ணியிருந்தாங்க. இவர் ஷேம்ஃபுல்லி டைரக்டர் விக்னேஷ் கார்த்திக், இதெல்லாம் அவங்களாம் யாருமே பெரிய டீம் கிடையாது. பட் அவங்க படத்தில் கண்டென்ட்டுன்னு ஒரு நல்லா பேசுகிற விதமாக இருந்துச்சு. பட் பெரிய ஸ்டார் படம் எடுத்தீங்கன்னா எதுவுமே இல்லை, சொல்கிறதுக்கு எதுவும் பெருசாக இல்லை, ஏதோ அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ லைக் புது படம் ராயன் கூட வந்தது, எதுவும் பெருசாக இல்லை. அப்படின்னு நார்மல் ஏன் ஏ சர்டிஃபைடு கொடுத்தாங்கன்னு கூட தெரியல. ஏ சர்டிஃபைடு இல்லாமல் யூஏ கொடுத்துருந்தா கூட ஃபேமிலி ஆடியன்ஸ் ரீச்சாவது கிடச்சிருக்கும். வயலன்ஸுன்னு எதுவும் பெருசாகவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ப்ளஸ் வல்காரிட்டி, அந்த கிளீஷேவான எதுவுமே மூமெண்ட்ஸ்லாம் இல்லை. ஒரு நார்மல் ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற ட்ராமாவை அப்படியே கதையை எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கு ஏ சர்டிஃபைடு தேவை இல்லைன்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்கக்கூடாது சார். எல்லாரும் படமும் ஒரே மாதிரி தான் வச்சுக்கணும். அவரும் வந்து காசு வந்து செலவு பண்ணி தானே படம் எடுக்கிறாங்க. பெரியவங்க ரிலீஸ் பண்ணால் படம் அப்போ வந்து அவங்க ப்ரொடக்ஷன் வந்து பெரிய கம்பெனின்னா அவங்க வந்து அதுக்கு பண்ணுறாங்களா? அப்போ சின்னவங்க வந்து எதுவுமே கிடையாதா? இது எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குது. செலவு அதிகமாக இருக்குது, காசு சீக்கிரம் எடுத்துடணும். மற்றவங்க எடுத்தா என்ன, எடுக்காட்டி என்ன? மெயின் கான்செப்டே அதுதான் எனக்கு தெரிஞ்சு. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது. அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஃபேன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது, சீக்கிரமாக கலெக்ஷன் வந்துடும். அதனால கூட இருக்கலாம். அந்த கலெக்ஷன் சீக்கிரம் எடுக்கிறதுக்காக கூட பண்ணலாம். ஃபேமிலியோடலாம் படம் பார்க்கறது யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு ஆள் படத்துக்கு போனாலே கிட்டத்தட்ட 700 800 அது 1000 ரூபா கன்ஃபார்ம் ஆகிடும். ஃபேமிலியோட போனோம்னா அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட்டுக்கு மட்டும் 1000 ரூபா ஆகிடும். ஒரு ஒரு அப்பா அம்மா 2 குழந்தைங்கன்னா அவங்க ஆசைப்பட்டு எதனா கேட்டாங்கன்னா அதுக்கு தனி காசு எடுத்து வைக்கணும். எப்படியும் 3000 ரூபா வேணும் படத்துக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா. நம்ம வந்து ஒரு 3 மணி நேரம் அதிகபட்சமாக அதுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு 3000 ரூபா. அதுக்கு வேறு என்ன பண்ணிட்டு போகலாம் சார்? கரெக்டு தானே? 3000 வேறு என்ன செலவு பண்ணிட்டு போகலாம் சார்? 3000 ஒரு 3 மணி நேரத்துக்கு 3000 செலவு பண்ணுறதுக்கு அது 4 நாள் கஷ்டப்படணும். 4 நாள் 5 நாள் கஷ்டப்பட்டால் தான் அந்த 3000 வருது. அது வந்து ஒரு 3 மணி நேரத்தில் ஒரு படம் பார்க்க போகிறேன்னு சொல்லி செலவு பண்ணுறோம். அதுக்கு அவ்வளோ செலவு பண்ணோமா அப்படின்றது தான். அதனால தான் நான் சொல்கிறேன், நானே படம் பார்க்குறது ரொம்ப கம்மியாச்சு இப்போ. எப்பாச்சும் தான் படம் பார்க்க போனால் இப்படி தான் இருக்குது.
அது இல்லாமல் வந்து படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாதத்துலேயே இல்லைன்னா 6 மாதத்துக்குள்ளே ஒரு டிவியில் வந்துடுது. ஓடிடி அது இதெல்லாம் சொல்கிறாங்க. அது இல்லாமலேயும் படத்தில் வந்து டிவிலேயே வந்து வந்துடுது. எதனா விசேஷம்னா படம் போட்டுறாங்க. அப்போ அங்கே போய் செலவு கொஞ்சம் வெயிட் பண்ணால் ஆனால் டிவிலே பார்த்துடலாம்.
தேட்டரில் பார்க்குறதுல ஒரு சரிய சிறப்பு இருக்குது. பெரிய நடிகர்களுக்கு பெரிய அளவில் சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த சம்பளத்தினுடைய விளைவாக கிட்டத்தட்ட அது ஒரு 8 வாரம் கழித்து அந்த படத்தை வந்து ஓடிடியில் கொடுக்கும்போது அதனுடைய லாப நஷ்டங்களை ஓரளவுக்கு தேட்டரில் ஓடி சமாளிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் சிறு நடிகர் பெரிய நடிகர்னா சில நடிகர்கள் அவங்க உயர்ந்து அந்த இடத்துக்கு வரும்போது அதுக்குள்ள மரியாதையும் அங்கீகாரம் பெற்றுறாங்கல்ல. ஆரம்பத்தில் வரும்போது ஸ்கூட்டரில் வர்றவங்க வளர்ந்த போது ஸ்கூட்டரில் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறது தவறு தானே. அதே மாதிரி வளர்ச்சி என்பது எல்லாத்திலும் ஒரு பரிணாம வளர்ச்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த இடத்துக்கு வரும்போது அவங்களும் அந்த லெவலுக்கு வந்துடுறாங்க. ரசிகர்களை அதிகமாக பெறும்போது அந்த மக்கள் வந்து தேட்டரில் போய் அதிக விலை கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்க்குறதுக்கு தயாராகிடுறாங்க. இதான் விஷயம். ஒரு மாதம் ஒரு வீட்டுக்கு சராசரியாக ஒரு குடும்பத்தில் இன்றைக்கி 2000 3000 வாடகைன்றதை ஒரு தேட்டருக்கு குடும்பத்தோடு போகும்போது அந்த 2000 3000 அசால்ட்டாக ஒரு குடும்பத்துக்கு ஆகிடுது. அது எல்லாரும் சேர்ந்து கலந்து ஆலோசிக்கும். ஒன்று வளர்ந்ததை வந்து சுருக்கிறது கஷ்டமாயிடுச்சு. நானே வருஷத்துக்கு ஒரு படம் தான் பார்க்குறேன். 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வேணால் குடும்பத்தை கூட்டிகிட்டு போய் காட்டலாம். இன்றைய சூழலில் வந்து நல்ல அருமையான குடும்ப பாங்கான படங்கள்லாம் வந்தது, எல்லாரும் போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு சில பேரை திருப்திப்படுத்தக்கூடிய படங்கள் வருது, அதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இதுதான் விஷயம் சார்.
நான் முன்னாடி ஸ்கூல் டைமில் ஓடிடி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் காலேஜ் போனதுக்கப்புறம் பசங்களோட சேர்ந்து ஹாஸ்டலில் இருக்கனால தேட்டர் மட்டும் தான் ஓடிடி பார்க்குறது இப்போ நிறுத்திட்டேன். அவ்வளோவா பார்க்குறதில்ல. செலவு என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து ஓடிடி விட்டால் வந்தப்பயே பார்க்கணுன்னா செலவு பண்ணணும். கொஞ்சம் லேட்டாக பார்க்கணுன்னா செலவு இல்லை, நெட்டு மட்டும் இருந்தால் போதும். தேட்டருக்கு போனோன்னா 120 150 ஆகும். என்ன அங்கே போனால் பசங்க பொண்ணுங்க இருப்பாங்க, ஜாலியாக பார்த்துட்டு வரலாம், அவ்வளோதான். பசங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நல்லாயிருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும். ஒரு 1000 ஆகும் எப்படியும், ஸ்நாக்ஸ்லாம் சேர்த்து எப்படியும் போயிட்டு வர செலவெல்லாம் பார்த்து 1000 ஆகும். இதே ஓடிடினா அவங்க வந்துட்டு டிவியில் கனெக்ட் பண்ணி பார்க்கறதுனாலும் பார்க்கலாம், அது அவங்க இஷ்டம். ஆனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும். அங்கே போனால் ஒரு ஃபேமிலி வெளில போகிறதே வீட்டில் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறது தான் வெளில போகிறாங்க. அதனால் தேட்டர் போகிறது பெட்டர் தான் ஃபேமிலியாக இருக்க வாட்டியும்.
அப்படிலாம் இப்போ கிடையாது சார். இப்போல்லாம் இப்போ மக்கள்லாம் இப்போ ரொம்ப டெவலப் ஆகிட்டாங்க. இப்போ ஃபுல்லாக மீடியாலாம் ரொம்ப டெவலப் ஆகிடுச்சு. பெரிய டேரக்டரு, சின்ன டேரக்டரு, பெரிய ஆக்டரு, சின்ன ஆக்டரு அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஸ்டோரி தான் பார்க்குறாங்க. இப்போ நிறைய படம் வர்றதுக்கு முன்னாடி நிறைய ரிவ்யூலாம் வந்தது. மெயினாக டேரக்டர் யாரும் பார்க்க, நீங்கள் லோகேஷ் எடுத்துங்களேன். லோகேஷ் வந்து ஃபஸ்ட்டு மாநகரம் படம் ஃபஸ்ட்டு படம் பார்த்தாங்க. பார்த்த உடனே நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த படம் நான் சும்மா தான் போனேன், எதர்ச்சியாக தான் போனேன். ஆனால் அந்த படம் பார்த்த உடனே அவர் அடுத்த படம் என்ன, எந்த படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை நோட் பண்ண ஆரம்பித்தோம். அப்படி தான் போகிறோமே தவிர இப்போலாம் வந்து பெரிய டேரக்டரு, சின்ன டேரக்டர், பெரிய ஆக்டர், சின்ன ஆக்டர் அப்படிலாம் கிடையவே கிடையாது. பட் ஃபஸ்ட்டு அவங்க ஃபிலிம் எப்படி இருக்குது, ஃபிலிம் மேக்கிங் எப்படி இருக்குது, இப்போ ஆக்டர்னா அவங்க எப்படி சூஸ் பண்ணுறாங்க. விஜய் சேதுபதினாவே தெரியும் நம்மளுக்கு, அவர் வில்லனாகவும் நடிப்பார், சைடு ஆக்டராகவும் நடிப்பார், ஹீரோவும் நடிப்பார். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. படம் எப்படி இருக்குது, படத்தோடைய டெக்னீஷியன் எப்படி, கோ டேரக்டரு, ஆர்ட் டேரக்டர் அவங்களாம் எப்படி, அதெல்லாம் பார்த்து தான் படத்துக்கே போகிறோம். அங்கே தேட்டரோட காசை விட இவங்க உள்ள அந்த பாப்கார்னு ஸ்நாக்ஸ்லாம் போகிற பார்த்தீங்களா, அந்த பைசா தான் அதிகமாக இருக்குது. டிக்கெட் காசு வந்து இப்போ நார்மலாக தான் இருக்குது. அது அவங்க தான் கவுன்சிலில், ப்ரொடியூசர் கவுன்சிலில், ஆக்டர் கவுன்சிலில், ஆக்டர் சைடில் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணோம். மீட்டிங் மாதிரி வச்சு இந்த மாதிரிலாம் அதிகமாக இருக்குது காஸ்ட்டை சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே தான் டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம எதுவும் பண்ணவே முடியாது. அவங்க சொல்கிற ரேட்டு தான் நம்ம ரேட்டு போகிறது.